Holidays-nale adu namma G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
அமைச்சர் ஐ பெரியசாமி வீட்டில் மேற்கொள்ளப்பட்ட அமலாக்கத்துறை சோதனையில் ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் விவரங்களை செய்தியாளர் சாலமன் வழங்க கேட்கலாம். சாலமன், வணக்கம். என்னென்ன ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது? முழு தகவலை சொல்லுங்க.
சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கு தொடர்பாக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி தொடர்புடைய இடங்கள்ல நேற்று மொத்தம் ஏழு இடங்கள்ல சென்னை மற்றும் திண்டுக்கல் ஆகிய இடங்கள்ல அமலாக்கத்துறையினர் திடீர் சோதனையை மேற்கொண்டனர். குறிப்பாக எட்டு மணி நேரத்திற்கு மேலாக இந்த சோதனை நடத்தப்பட்ட நிலையில நேற்று மாலை வந்து அந்த சோதனையானது நிறைவடைந்தது. இந்த சோதனையின் நிறைவுல பல்வேறு தகவல்களானது கிடைத்திருப்பதாக அமலாக்கத்துறை தரப்புல ஒரு தகவலானது தெரிவிக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக இந்த சோதனையில சொத்து ஆவணங்கள் மற்றும் முதலீடு தொடர்பான விவரங்கள், நிறுவனத்தோட வங்கி கணக்கு விவரங்கள் உள்ளிட்டவை கைப்பற்றப்பட்டிருப்பதாகவும், குறிப்பாக பணம், நகை எதுவும் அவரது தொடர்புடைய இடங்கள் சோதனையில எதுவும் கைப்பற்றப்படவில்லை என அமலாக்கத்துறை தரப்புல ஒரு தகவலானது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த கைப்பற்றப்பட்ட சொத்து ஆவணங்கள் மற்றும் இந்த முதலீடு தொடர்பான விவரங்களை தற்போது ஆய்வு செய்யக்கூடிய பணியில அமலாக்கத்துறையினர் ஈடுபட்டு வருவதாகவும், அந்த ஆய்வுக்கு பிறகே இவர் ஏதேனும் இதுல சட்டவிரோத பணப்பரிமாற்றம் ஏதேனும் நிகழ்ந்திருக்கிறதா அல்லது அந்த இரண்டரை கோடி ரூபாய், அதாவது வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக கூறக்கூடிய வழக்கு தான் தற்போது அமலாக்கத்துறையிடம் இந்த வழக்கை மையமாக கொண்டுதான் இந்த சோதனை நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. இந்த சோதனை நிறைவுல கடைசியாக இந்த கைப்பற்றப்பட்ட ஆவணம் ஏதேனும் சட்டவிரோத பணமாற்றம் நிகழ்ந்திருக்கிறதா என்பது குறித்தான ஆவணங்கள் எடுக்கப்பட்டால் அடுத்த கட்டமாக அவரை நேரே நேரில் அழைத்து விசாரணை செய்ய முடிவு செய்திருப்பதாகவும் அமலாக்கத்துறையினர் தரப்புல தகவல் தெரிவித்துள்ளனர்.
தகவல்களுக்கு நன்றி சாலமன்.
Holidays-nale adu namma G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.